தமிழ்நாட்டுக்கான மக்களவைத் தேர்தல் ஒரே கட்டமாக நடந்து முடிஞ்சிருந்தாலும் தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு முன்னாடியே தொற்றி இருந்த பரபரப்பு இன்னும் ஓயாத பாடா இருக்கிறதாகவே சொல்லப்படுது. நடந்து முடிஞ்ச மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டுல கணிசமான தொகுதிகளை கைப்பற்றணும்னு பாஜகவின் தேசிய தலைமை மற்றும் மாநில தலைமை ரொம்ப முனைப்போட இருந்தாங்க. அதற்காக பூத் கமிட்டிகளுக்கு செலவு செய்ய சொல்லி தலைமை தாராளமா வாரி கொடுத்த பணத்தை நிர்வாகிகள் சிலரே கையாடல் செய்ததா புகார் வெடிச்சிருக்கு. அதனால கட்சிக்குள்ளேயே நிர்வாகிகளுக்கிடையே பூசல்கள் வெடித்திருக்கிறதால வெளவெளுத்து போயிருக்கிறது கமலாலயம். இந்த நிலையில தான் தேர்தல் பணிகள் தொடர்பா ஒரு ரிவ்யூ மீட்டிங் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனா இவ்வளவு கலைபரங்களுக்கு இடையில் அக்கூட்டம் நடத்த சாத்தியப்பாடுகள் இல்லைன்னு பாஜக தலைவர் அண்ணாமலை உணர்ந்ததால் அந்த கூட்டத்தை ரத்து செஞ்சிருக்காரு. இப்போ எந்தெந்த தொகுதிகள்ல என்ன பஞ்சாயத்துகள் வெடித்ததுன்னு பார்த்தா, முதலாவதா வேலூர் தொகுதி. பாஜக சார்பா தாமரை சின்னத்திலேயே போட்டியிட்டாரு புதிய நீதி கட்சி தலைவர் ஏசி சண்முகம். அவர் வெற்றி பெற வாய்ப்பிருப்பதா கிடைச்ச கள தகவல்களால தேர்தல் வேலைகளுக்காக ஒரு பெரும் தொகையை பாஜகவின் வேலூர் மாவட்ட தலைவரிடம் கட்சி தலைமை கொடுத்ததாக சொல்லப்படுது. ஆனா பாஜகவின் மாவட்ட தலைவரோ அத்தொகையை நிர்வாகிகளுக்கு பிரிச்சு கொடுக்காம தன்னுடைய ஆதரவு நிர்வாகிகளுக்கு மட்டும் கொடுத்ததா புகார் எழுந்திருக்கு. இந்த செய்தி அறிந்த ஏசி சண்முகம் டெல்லி மேலிடத்துக்கு புகார் அனுப்ப உள்ளூர் பாஜகவினர் பலரது பதவிகளும் பறிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது விருதுநகர் தொகுதி. விருதுநகர் மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிவிப்பிலிருந்தே அதிக கவனத்தை பெற்று வந்த ஒரு தொகுதி. காங்கிரசின் மாணிக்கம் தாகூர், அதிமுக சார்பா விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் மற்றும் பாஜக சார்பா ராதிகா சரத்குமார் களம் கண்டதால ஸ்டார் தொகுதின்ற அந்தஸ்தையும் பெற்றிருந்தது. பாஜகவிற்கு களம் சற்று கடினமாக தான் இருந்தது. ஆனா இத்தொகுதியில வெற்றியை உறுதி செய்தே ஆக வேண்டும்னு முடிவெடுத்திருந்த பாஜக கூடுதல் பணத்தை இறக்கி செலவு செய்ய தயாரா இருந்தது. ஆனா பூத் ஏஜென்ட்டுகளுக்கு கொடுக்கப்பட்ட பணத்திலிருந்து 40 லட்சம் வரை மாவட்ட தலைவர், செயற்குழு உறுப்பினர் போன்றோர் கையாடல் செய்ததா சர்ச்சை வெடிச்சது. இச்செய்தி தலைமைக்கு சென்று விசாரித்த பொழுது நிர்வாகிகள் மாற்றி மாற்றி கையை காட்ட இந்த தொகுதியில ஒரு படி மேல் சென்று மாவட்ட நிர்வாகி ஒருவர் தனக்கு கொலை மிரட்டல் விடப்பட்டதாகவும் தனக்கு பாதுகாப்பு கொடுக்குமாறும் கோரி போலீசாரிடம் போயிருக்காரு. அடுத்ததா தென் சென்னை தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கருநாகராஜனே இத்தொகுதியில போட்டியிடுவார்னு சொல்லப்பட்டது. ஆனா திடீர் திருப்பமா தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்து தேர்தல் களத்தில் குதிக்க அவருக்கு தென்சென்னை தொகுதியை ஒதுக்கியது பாஜக தலைமை. ஆனா தனக்கு சீட் கிடைக்காத அப்செட்டில் தேர்தல் பணிகளை சரிவர கருநாகராஜன் செய்யவில்லைன்னு அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பிரதமருடைய ரோட் ஷோ மயிலாப்பூர்ல நடக்க இருப்பதாக இருந்து அதன் பின்னர் கருநாகராஜன் அறிவுறுத்தலின் பேர்ல தான் பனகல் பார்க்ல நடத்தப்பட்டது. ஆனா அந்த ரோட் ஷோல எதிர்பார்த்த கூட்டம் சேராததால பிரதமர் தொடங்கி கட்சி தொண்டர்கள் வரை அனைவரும் கருநாகராஜன் மீது அதிருப்தியில் இருக்கிறதாகவே சொல்லப்படுது. அடுத்ததா மத்திய சென்னை தொகுதி. மத்திய சென்னை தொகுதியில கட்சிக்குள் ஏற்பட்ட சலசலப்பு அடிதடி வரைக்கும் போயிருக்கு. பூத் கமிட்டிகளுக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை பிரித்து கொடுக்கறதுல ஏற்பட்ட தகராறுல வர்த்தக பிரிவு செயலாளரும் வடக்கு மண்டல தலைவரும் அடிதடியில் ஈடுபட்டதா சொல்லப்படுது. அதை தொடர்ந்து போலீசார் வந்தே சண்டையை முடிச்சு வச்சிருக்காங்க.
இப்படி உட்கட்சி பூசல்களால ஆடி போயிருக்கிறது பாஜக தலைமை. தேர்தலில் வெற்றி பெற்று தன் செல்வாக்கை நிரூபிக்க போராடி வந்த பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு இப்படியான கட்சி சலசலப்புகள் மேலும் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு.